ஒடுக்கத்து புதன் என்று ஒன்னு கொண்டாடுறாங்க அனுமதி இருக்கான்னு கேட்கிறாங்க இது சம்பந்தமா ஒரு முக்கால் மணி நேரம் உங்களுக்கு என்ன பாத்தீங்களா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒடுக்கத்து புதனுக்கு முதல் நாள் ஒடுக்கத்து புதனுக்கு முன்தின திங்கக்கிழமை என்றே நினைஞ்சோம் டிவியில ஒளிபரப்பி ஒடுக்கத்து புதன்கிறது கிடையாதுன்னு சொல்லி இருந்தாலும் என்னென்னு விளக்கிறோம் அதாவது ரசூல் செல்லா அலை அவர்கள் சபர் மாதத்துல கடைசி புதன்கிழமையில நோய்வாய்ப்பட்டார்கள் அவங்க நோய்வாய்ப்பட்ட நாள் தீடையான ஒரு நாள் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு சில தட்டுகளை எழுதி கரைச்சு குடிக்கிறது ஓலையில எழுதி நம்ம ஊர்ல கற்று எங்க ஊர்ல பண ஓலையில எழுதி கரைச்சு குடிக்கிறது இது மாதிரியான சடங்குகள் எல்லாம் செய்யறாங்க இதுக்கு இஸ்லாத்துல இடமே கிடையாது ரசூல் செல்லா அலை அவர்கள் சபர் மாசத்துல நோய்வாய்ப்பட்டார்கள் சொல்றாங்கல்ல ரபியல் ஒரு மாசத்துல மூத்தா போயிட்டாங்கல்ல சபருக்கு அடுத்த மாசம் ரபியல் ஒரு மாசம் அப்ப அதன பீட மாசம் அதே பீட நாக்கல நீங்க ஒரு மனிதர் ஒரு மாசத்துல நோய்வாய்ப்படுறது இறந்து போறதெல்லாம் அந்த பீடை பீடையாக்கிறாரு எந்த ஒரு நல்ல நாள் நல்லது நடந்திருக்க நடந்திருக்க ஒருத்தர் குழந்தை பிறகு அன்னைக்கு ஒருத்தர் குழந்தை இறக்கும் ஒரு நாளை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒருத்தர் லாபம் கிடைக்கும் அதே நாள்ல ஒருத்தர் நஷ்டம் அடையும் ஒரு நாளை எடுத்து அன்னைக்கு ஒருத்தர் நோய் நோயாளி ஆவாரு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில இருந்து நோய் குணமாய் டிஸ்சார்ஜ் ஆகி வருவார் ஒரே நாள்ல ஒரு நாள்லயே ஒருத்தருக்கு பிள்ளை பிறகு ஒருத்தருக்கு பிள்ளை இறக்கும் ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்கும் ஒரு வீட்டுல கர்மாதி நடக்கும்

ஆறு நோன்பு இருக்குது ஆறு நோம்பு பெருநாள் கிடையாது பெருநாள் அவர் கேட்கிறார் நம்ம என்ன செய்யறோம் ரெண்டு பெருநாள் தான் இஸ்லாத்தில் இருக்குது இன்னும் நோம்பு பெருநாள் இன்னொன்னு ஹஜ் பெருநாள் நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா நோம்புக்கு பிறகு ஒரு நாள் ஆறு நோம்பு வச்சுப்பட்டு அதுக்கு ஒரு பெருநாள் கொண்டாடுறோம் அது இஸ்லாத்துடைய பெருநாள் கிடையாது இஸ்லாத்துடைய பெருநாள் தான் கண்டிப்பா தொழுகை இருக்கும் ஆறு நோம்பு நாளைக்கு தொழுகை இருக்கா நோம்பு நாளைக்கு தொழுகை இருக்குது ஹஜ் பெருநாளைக்கு தொழுகை இருக்குது ஆறு நோம்பு பெருநாளைக்கு திங்கிறது மட்டும் தான் இருக்குது தொழுகை இல்லையா நம்ம உண்டாக்கணும் வணக்கம் பெருநாள்னு சொன்னாலே அல்லாவை புகழ வேண்டும் அல்லாவை பாராட்டுற விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும் அப்ப ஆத்ம பெருநாளைக்கு தொழுகை இல்லைங்கிறது விளங்குறது அது ஒரு பெருநாள் கிடையாது இன்னும் சொல்ல போனால் அந்த ஆறு நோம்பு என்பதை அந்த மாசத்துல எப்போ வேண்டாலும் வைக்கலாம் ஆறு நோம்பு என்பது ரமலான் முடிஞ்சு அடுத்த நாள் தான் வைக்கணும் கட்டாயம் கிடையாது அந்த மாசத்துல எப்பவாது ஆறு நோம்பு போதும் ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் ஆரம்பம் முடியாது அப்படி பெருநாள் வரேன் ரமலான் ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா முடியும் பெருநாள் ஒரே மாதிரியா வரேன் இது ஆறுல வந்து நான் ஒண்ணுல இருந்து ரெண்டுல இருந்து ஆறு வைப்பேன் ஒருத்தர் நாலுல இருந்து பத்து வைப்பாரு ஒருத்தர் பத்துல இருந்து பதினாறு வைப்பாரு அவருக்கு அப்பப்ப பெருநாள் மாறுமா அப்ப ஆறு நோம்பு என்பதே இந்த பெருநாளைக்கு அடுத்த நாள் தான் வைக்கணும்னு சட்டம் கிடையாது என்ன சொல்றாங்க ரசூல் சொல்லாலே சொன்னோம் யார் ரமணான்ல நோன்பு நோட்டு சவால்ல ஆறு நோம்பு வைக்கிறாரோ அவர் வருஷம் எல்லாம் நோம்பு நோக்க மாதிரி ஏன்னு கேட்டா ஒரு நோம்புக்கு பத்து நன்மை முப்பது நோம்புக்கு முன்னூறு நன்மையாச்சு ஒரு ஆறு நோம்புக்கு ஒரு அறுபது நன்மை

ஊட்டி கோடைக்கான எல்லாரும் பார்க்கறோம்லங்க. அப்படி ஏங்க பாத்து ரசிக்கிறமா இல்லையா? கண்ணை வச்சு ஒன்னு போய்ரும்னு சொன்னா என்ன வாயிர்னும். ஊட்டில கருவி போயிர்னும். ஊட்டிக்கு போய் கோடான கோடு கண்ணு து நல்லா இருக்குது. கொடைக்கானல் கோடான கோடு கண்ண அதுல து நல்லா இருக்குது. காஷ்மீர் கோடான கோடி பேர் பார்க்கறா நல்லா இருக்குது. தாஜ்மஹால் லட்சக்கணக்கான மக்கள் போய் பார்க்கறா அது ஒன்ன ஆவ காணாம். உளாதிஷம் சொல்லி திரிகறாங்க. கண்ணுது சொல்லிக்கிறோம் அதுக்கு என்ன அர்த்தம்? வயிற்றுச்சல தான் கண்ணு. எது ஒருத்தன் பெரிய வீடு கட்டி இருக்கறான்.

அது மாதிரி நல்ல அழகான பிள்ளையா இருந்தால் கண்ணில் ஒரு கருப்பு புள்ளி வச்சிருப்பாங்க எதுக்கு அது அந்த கண் அது பற்றக்கூடாது கண்ணு படாமல் தடுக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு என்ன செய்யலாம் நினைக்கிறான் சில பேர் என்ன செய்யலாம் கழுதை படத்தை பார்த்து வந்து கண்ணை பார் சிறீன்னு போட்டு கண் படம் பார்த்து வச்சிருப்பான் கழுதை படத்தை மாட்டி வச்சிருப்பாங்க என்னடா அந்த கண் திருஷ்டி தடுத்துருமா அதெல்லாம் இந்த இதெல்லாம் கிருக்குத்தனம் அப்படி நீங்க இருக்கு அது மாதிரி கண்ணு அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வர்றது நீங்க பயந்தீர்களே ஆனால் ரசூல் செல்லா அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா அந்த ரெண்டு சூறா சொல்லி தந்திருக்கிறாங்க